கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலையில நீங்க உங்களை சந்திப்பதில் நல்ல மகிழ்ச்சி. எந்த சூழ்நிலையிலும் உங்க நான் உங்களை வளரவே கூடாது, சோர்ந்து போக வேண்டும்னு நினைக்கிறவங்க மத்தியில கர்த்தர் உங்களை உயர்த்துகிற கர்த்தர். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் பாருங்க. சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடைக்காமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களை செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். உங்களை கைவிடுகிற கர்த்தர் அல்ல. எப்ப எல்லாம் நம்ம நாவு வறண்டு போகணும்னா, வெயில் காலத்துல எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தா தான் நாவு வறண்டு போகும். நல்ல வேலை செய்து பாருங்க, வேலை நாவு வறண்டு போகும். ஒரு ஒரு வீட்டுல ஒரு வாக்குவாதம் நாவு வறண்டு போகும். வீட்டுல பிரச்சனை நாவு வறண்டு போகும். இப்ப எல்லாம் சொல்றாரு, நீ சிறுமை எளிமையுமான நீ தண்ணீரை தேடி கிடைக்காம உன் நாவு தாகத்தால் வளரும் வறண்டு போனால் ஆகாரை நினைத்து பாருங்க. எங்க இருந்து வாரா, எங்க போறான்னு கேட்கிறார். கேட்கறது மட்டும் இல்லை, அவர் கேட்டதை செய்து கொடுக்கிறார். அவர் செய்து கொடுக்கிறதுக்கு முன்னால அவர் சொன்னார், நீ பக்கத்துல நீர் ஊற்ற பாரு, அதுக்கு பேர் லகாய் ரோய். அந்த லகாய் ரோய் நீர் ஊற்ற காட்டி தண்ணீரை குடிக்க வைத்த கர்த்தர் கிதியோன் அவன் ஆயிரம் பேரை கொன்ற போது அவன் நான் தாகத்தால் நான் செத்து பெலிஸ்தீன் கையில போகணுமோன்னு கேட்கிறான். கர்த்தர் உடனே ஜி தண்ணீரை சுரந்து வர பண்ணார். இப்படி உங்க காரியத்தை வாய்க்க பண்ணி உங்களை மகிழ செய்து உங்களை மனம் குளிர வைத்து நீங்க நினைத்தபடி எல்லா நன்மைகளை தந்து தாங்கி பலப்படுத்துவார். எங்களால தகப்பனே, நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறீங்கய்யா. நாங்க தாங்க தாகத்தால் வளரும் வர வரழும் போது கர்த்தர் கேட்டு எங்க தாகத்தை தீர்த்து எங்களுக்கு நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.